ஆனால் எப்படி தான் வந்து இப்படி ஒரு மனுஷனை பிடிச்சாங்கன்னு அப்படின்னு தெரியலிங்க. ஆனால் இவர் ஒட்டு மொத்தமாக சோழியை முடிச்சு விட்டு தான் போவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. யாருடா அவர் அப்படின்னா வேற யாருங்க, நம்மளுடைய மிகப்பெரிய அதி மேதாவியான புத்திசாலியான அண்ணாமலை அவர்கள் தாங்க. கட்சியை வளர்க்கறதுக்காக தாண்டா உன்னை இவ்வளோ செலவு பண்ணி இந்த ஒரு இடத்துல உங்களை உட்கார வச்சிருக்கோம், நீ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் பிஜேபியில் நடந்திருக்கு. எவ்வளோ பெரிய உள்கட்சி பூசலாக இருந்தாலும் ஒரு சில தலைவர்களை கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான புள்ளிகளை எப்போவுமே விட மாட்டாங்க, எந்த ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுமே. ஆனால் பிஜேபியை பொறுத்தவரையிலும் அண்ணாமலைக்கு இந்த ஒரு அடிப்படை அறிவுன்றது சுத்தமாக இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். பிஜேபியில் இருக்கக்கூடிய மாநில பட்டியல் பிரிவினுடைய மாநில தலைவர், பட்டியல் அணியினுடைய மாநில தலைவரான தடா பெரியசாமி அவர் பிஜேபியிலிருந்து விலகிறாரு. தடா பெரியசாமியே வந்து பிஜேபியிலேருந்து விலகிறாரு அப்படின்னா அந்த கட்சியினுடைய நிலவரம் எப்படின்னு பாருங்க. இதில் ரெண்டு விஷயத்தை பார்க்கலாம். ஒன்று, பட்டியல் சமுதாய மக்களுக்கு பிஜேபியில் எந்த அளவுக்கு மரி மதிப்பும் மரியாதையும் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்னொரு விஷயம், தடா பெரியசாமியை கூட பிஜேபியில் தக்க வைக்க முடியல அப்படின்னா அண்ணாமலைக்கு இந்த தலைவராக இருக்கக்கூடிய ஆளுமை இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ரெண்டு விதத்தில் பார்க்கலாம். ஸோ யார் இந்த தடா பெரியசாமி அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஒரு சம்பவம் நடக்குது. அரியலூர் ஏதோ ஒரு ஊரில் மருதை பா மருதை அப்படின்ற ஒரு ஆறு, ஆற்றுல இருக்கக்கூடிய மருதை பாலம் அப்படின்ற ஒரு பாலம் குண்டு வச்சு தகர்க்கப்பட்டது. அந்த வழக்கில் இந்த தடா பெரியசாமியும் கைது செய்யப்படுறாரு. இவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது பண்ணுறாங்க. கைதும் பண்ணி இவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்ன அப்படின்னா தூக்கு தண்டனை. தூக்கு தண்டனையே கொடுத்துட்றாங்க. அதன் பிறகு மூணு வருஷம் ஜெயிலில் இருக்காரு. ஜெயிலிருந்து மேல்முறையீடு பண்ணி பண்ணி அதன் பிறகு வந்து கோர்ட்டு இவர் நிரபராதி அப்படின்னு சொல்லி வெளியே விட்டுறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடக்குது. அது வந்து திருச்சியில் க லால்குடி கள்ளக்குடி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ட்ரெயின் ரூட்டு, அது வந்து தண்டவாளத்தில் குண்டை வச்சு தகர்க்கிறாங்க. அந்த வழக்குலேயே வந்து இவர் கைது செய்யப்படுறாரு. அதன் பிறகு ஒரு மூணு வருஷம் ஜெயிலில் இருக்கார். அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா தடா சட்டத்தில் வந்து இவரை கைது பண்ணுறாங்க. அந்த மூணு வருஷம் ஜெயிலில் இருந்த பிறகு இவர் ஜெயிலிருந்தே வாதாடி அதன் பிறகு வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி வெளியே வராரு. இவர் அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஆரம்பத்தில் நக்சலாக இருந்திருக்காரு. நக்சல் பிரிவில் வந்து இறந்திருக்காரு. இந்த நக்சலாகுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை தட்டி கேட்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நக்சல் அமைப்பில் சேர்றாரு. அதன் அடிப்படையில் தான் வந்து செயல்படுறாரு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அந்த இடத்தெல்லாம் வந்து போராட்டம் பண்ணுறது, அவங்களுடைய அநீதிக்கு எதிராக போராடுறது, ஆயுதம் ஏந்தி போ போராடுறது, அது மாதிரியான ஒரு செயற்பாட்டாளர் தான் வந்து தடா பெரியசாமி அவர்கள். இவருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மதிப்பு. பட்டியல் சமுதாய மக்களிடத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விசிகாவில் இணையறாரு. அதன் பிறகு கருத்து வேறுபாடு காரணமாக வந்து ஒரு எலெக்ஷனில் கூட நிற்கிறாரு, உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறாரு, நின்று தோத்து போறாரு. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேயே அதில் வந்து பிஜேபியில் சேர்றாருங்க. பிஜேபியில் வந்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பிஜேபியில் தான் இருக்காரு. கிட்டத்தட்ட வந்து இவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு தலைவர், அதிகப்படியான வாக்குகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவர். அது வந்து சிதம்பரம் தனி தொகுதியில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு நபர் இவர். இவர் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் தொல் திருமாவளவன் நிற்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிறாங்க, அதன் பிறகு பிஜேபி நிற்கிறாங்க. மும்முனை போட்டி நிலவுது. அந்த தேர்தலில் பாமக வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல திருமாவளவன் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டை ஏதோ வாங்குறாரு. ஆனால் மூணாவது இடத்துல ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ஓட்டு வாங்கின ஒரு மனுஷன் யார் அப்படின்னா இந்த தடா பெரியசாமி அவர்கள் தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் பிஜேபியோட ஒரு கேண்டிடேட்டு எந்த ஒரு கூட்டணியுமே இல்லாமல் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இந்த ஓட்டு அப்படின்றது பிஜேபிக்காக விழுந்ததா அப்படின்னா கிடையவே கிடையாது. தடா பெரியசாமி அப்படின்ற ஒற்றை ஆளுமைக்காக, அந்த மனுஷனுக்காக விழுந்த ஒரு ஓட்டு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு திட்டக்குடி சட்டமன்றத்தில் நிற்கிறாரு. அதில் வந்து அறுபத்தி மூணாயிரம் ஓட்டோ ஏதோ வாங்குறாரு. ஆனால் இவர் தோல்வியை தழுவினாலும் கூட, ஆனால் இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்குன்றது மிகப்பெரிய அளவு இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு தலைவர், இந்த தலைவர் வந்து அது வந்து பிஜேபியின் மீது வைக்கப்படுற மிகப்பெரிய குற்றச்சாட்டே வந்து இவங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து விரோதமானவங்க, இந்த சனாதன தர்மத்தை வந்து கடைபிடிக்கக்கூடியவர்கள், இவங்க ஆட்சிக்கு வந்தால் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் இன்னும் பின்னோக்கி போயிடுவாங்க அப்படின்ட்டு வைக்கப்படுற குற்றச்சாட்டு. ஆனால் அந்த ஒரு கட்சியில் இப்படி ஒரு மனுஷன் இருக்கும்போது தடா பெரியசாமி அவர்களை அவரை நம்ம தக்க வைக்கணுமா வைக்கக்கூடாதா? இது அது வந்து பிஜேபியில் அண்ணாமலை அவர்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா? இதை கூட பிஜேபி பண்ணலை அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் பண்ணலை அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒரு தலைவரை கூட அது வந்து பிஜேபியில் தக்க வைக்க முடியல அப்படிங்கும்போது பிஜேபியினுடைய, அது குறிப்பாக அண்ணாமலையினுடைய ஆளுமை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பாருங்க. ஸோ இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படி என்னன்னா, தடா பெரியசாமி அவர்கள் பிஜேபியிலிருந்து வெளியே வர முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ண உடனே அவர் வேற எந்த கட்சியில் சேரலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல அவர் எடுத்த முடிவு அப்படின்றது மிக சரியான ஒரு முடிவு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு எந்த ஒரு கட்சி அரசாங்கம் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. அதுக்கு அவர் சூஸ் பண்ணுற ஒரு கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏடிஎம்கேவை செலக்ட் பண்ணுறாரு. ஏடிஎம்கேவில் இவர் தடா பெரியசாமி இணையறாரு. ஆனால் தடா பெரியசாமி அவர்கள் ஏடிஎம்கேவை வந்து நாடுறாரு. அவருக்கு வந்து உரிய அங்கீகாரம் வந்து ஏடிஎம்கேவில் கிடைக்குது. ஏடிஎம்கேவுக்கு வந்து Tada Periyasamy அவர்களுடைய செல்வாக்கும் அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றதும் தெரியுது. ஆனால் இந்த கூமுட்டைகளுக்கு, கூமுட்டைகளின் கூடாரமாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் யார் அண்ணாமலைக்கும் இது தெரியாமல் போயிடுச்சு. தெரிஞ்சுதா தெரியாதா தெரியலையா அப்படின்றது தெரில. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் பிஜேபி, அதாவது அண்ணாமலை எடுத்த முடிவு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு அப்படின்னு தான் பிஜேபி வட்டாரங்கள்லேயே கூறப்படுது. அனைத்து சமுதாய மக்களையும் வந்து அரவணைச்சு போகாத வரைக்கும் பிஜேபி வளர்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனால் இது மாதிரி வந்து சமுதாய தலைவர்களை கூட தக்க வச்சுக்காம இது மாதிரி ஒரு பிஜேபி அராஜகமான ஒரு போக்கை கையாண்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி Tada Periyasamy அவர்களும் சொல்றாங்க. ஏன் வந்து Tada Periyasamy அவர் பிஜேபியிலேருந்து வெளியே வந்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் சிதம்பரத்தில் நிற்கிறதுக்கு சீட் கேட்குறாரு, விருப்பம் ஒன்று கொடுக்குறாரு. பட் ஆனால் இவருக்கு வந்து அங்கே செல்வாக்கு இருந்தும் கூட ரெண்டாயிரத்தி நாலுலேயே வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ஓட்டு வாங்குறாரு. பிஜேபி என்னன்னு கூட தெரியாது அந்த காலகட்டத்தில். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆனால் அவருக்கு சிதம்பரத்தில் வந்து சீட்டு மறுக்கப்படுது. வேலூர்லேருந்து கார்த்தியாயினி அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணுக்கு சிதம்பரத்தில் சீட்டு கொடுக்கப்படுது. ஆனால் ஒரு தலைவருக்கு அங்கீகாரம் கொடுக்கல, இதை பற்றி வந்து பிஜேபிகிட்ட பேசுகிறாரு, இது வந்து கட்சியினோட முடிவு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு. ஆனால் கட்சி தமிழக பாஜகவை பொறுத்தவரையிலும் கேசவ விநாயகம் ஆகட்டும், எல் முருகன் ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், இவங்க மூணு பேர் தான் வந்து கட்சியாகவே செயல்படுறாங்க, ஒரு அராஜக போக்கோட செயல்படுறாங்க. இவங்க இருக்கிற வரைக்கும் வந்து பிஜேபி வளர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை, பிஜேபி வந்து குழி தோண்டி புதைக்க போகிறதும் இவங்க தான் அப்படின்ற மாதிரி Tada Periyasamy அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இவரை வந்து தலைவர் அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சு ஆடுகிற இந்த பிஜேபியினுடைய தொண்டர்களுடைய கனவு அப்படின்றது பகல் கனவாகத்தான் போகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் பிஜேபியை வளர்ப்பாரு அப்படின்னு பார்த்தா சோழியை முடிக்காம போக மாட்டாரு அப்படின்றதாங்க. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது. எப்படியோ ஒன்று அந்த மனுஷன் அங்கேருந்து வெளியே வந்துட்டாரு அப்படின்றது சந்தோஷமான ஒரு செய்தியாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகே, தோணு முடிச்சிடப்போன்றது கிளம்புறது. நான் சதீஷ். பாய்.